இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர்ல இருக்க அங்காளம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. ரொம்ப பழமையான கோயில். இப்போ நம்ம அங்க போய் சாமியை பார்க்கலாம். அல்லல் அளிப்பாள் அங்காளம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னா தலவிருட்சம் வந்து வாகை மரம்ங்க. இந்த வாகை மரம்க்கு தனிச்சிறப்புகள் நிறைய இருக்கு, மருத்துவ குணங்களும் இருக்கு. இந்த வாகை பூவையே பாத்தீங்கன்னா வெற்றி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி வாகை சூடினான் அப்படின்றது ஒரு பழமொழி இருக்குங்க. சங்க காலத்துல போர்ல வெற்றி அடைந்த வீரர்களுக்கு வாகை மலர் மாலையை தான் வந்து அணிவிச்சதா வரலாறு இருக்குங்க. வாகை மரத்தோட இலையில கஷாயம் செஞ்சு குடிச்சோம்னா கண் மங்குதல், கண் நோயெல்லாம் குணமாகும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்கரை வியாதியும் குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. விஷப்பூச்சியெல்லாம் கடிச்சிருச்சுன்னா விஷ முறிவு மருந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகை மரத்துல இருந்து இலை, பூ, காய், வேர்ல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. நறுமணம் மிக்க தைலங்களும் இந்த மரத்துல இருந்து தயாரிக்கிறாங்க. என்னடா அங்காளம்மன் கோயிலை காமிச்சிட்டு வாகை மரத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா தல விருட்சமா ஏதாவது ஒரு சிறப்புமிக்க மரத்தை வந்து வளர்த்து பாதுகாத்துட்டு வருங்கால சந்ததிக்கு பயன்படணும்னு சொல்லிட்டு வளர்த்தி வச்சிருப்பாங்க. அதுக்காக தான் இந்த வாகை மரமும் அங்காளம்மன் கோயிலில் இருக்கு. அங்காளம்மனுக்கும் வாகை மரமுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. இப்போ போய் அங்காளம்மனை கும்பிடும் போது நம்மளோட துன்பங்கள்லாம் நீங்கி அம்மன் வந்து நமக்கு வாகை மாதிரி வெற்றி வாகை சூட வைப்பாங்கன்ட்டு குறிப்பால சொல்லியிருக்காங்க. அதுல இருக்க மருத்துவ குணங்களும் நமக்கு பயன்படணுன்றதுக்காக தான் வாகை மரத்தையும் நம்ம வழிபடுறோங்க. வாகை மரங்கள் காற்றோட வேகத்தை குறைச்சு காற்றுல இருக்கிற அசுத்தத்தெல்லாம் வடிகட்டி தூய்மையான காற்றை நமக்கு கொடுக்குது. இந்த தூய்மையான காற்று நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப நல்லதுங்க.